இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித பேதுருவின் தலைமை பீட திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. விண்ணரசின் திறவுகோள்களை, அதிகாரத்தை பேதுருவிடம் ஆண்டவர் இயேசு ஒப்படைத்தார். பேதுருவை பெடும் பெருமைப்படுத்திய நாளைத்தான் நாம் இன்று நினைவு கூறுகிறோம். கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்த திருவிழாவானது தொடங்கப்பட்டது. இன்று வரை நாம் பேதுருவுக்கு செலுத்தக்கூடிய இந்த வணக்கத்தின் வழியாக அவர் வழித்தோன்றல்களாய் இருக்கக்கூடிய திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் என்று நாம் வணக்கம் செலுத்துகிறோம். அவர்களுக்குரிய மதிப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பேதுருவின் இந்த தலைமை பீட திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே எல்லோருக்கும் ஆண்டவர் நல்லாயனாக இருக்கிறார். அந்த நல்ல ஆயனுக்குரிய தலைமை பண்பு திருச்சபையின் தலைவர்களுக்கும் நம் நாட்டு தலைவர்களுக்கும், ஏன் குடும்ப தலைவர் தலைவி இன்னுமாக நாம் வழிநடத்தக்கூடிய குழு என்று எல்லா இடங்களிலும் நாம் இயேசுவினுடைய நல்லாயனுடைய தலைமை பண்பை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியை இந்த மண்ணுலகத்திலே தொடர்ந்து செய்திட மனிதர்களை தன்னுடைய சீடர்களாக திருத்தூதர்களாக தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அருள் பொழிவு செய்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுத்தார். நாம் இதை விசுவசிக்கிறோம். எனவே திருச்சபையினுடைய தலைவர்களுக்கு மதிப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் சொன்னது போல இதோ நாம் அந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம். அதற்காய் நன்றி சொல்லுவோம். இன்று திருச்சபை இப்படியாய் ஒரு தலைமை பண்பின் வழியாக வளர்ந்திருப்பதை நினைத்து நாம் நன்றி சொல்லுவோம். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருத்தந்தைக்காக நாம் ஜெபம் செய்யவும் அழைக்கப்படுகிறோம். இந்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் அதிகாரத்தை கொண்டு மக்களை அடக்கி ஆளக்கூடாது. மாறாக நம் ஆண்டவர் இயேசு சொன்னது போல, தொண்டு ஏற்பதற்கல்ல தொண்டு ஆற்றுவதற்கே நான் வந்தேன் என்று சொல்லி நாம் தொண்டு ஆற்ற வேண்டும், பணிவிடை புரிய வேண்டும். நம்முடைய தலைமை பண்பு என்பது பணிவிடை புரியக்கூடிய தலைமை பண்பாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி, நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள், அதாவது தாழ்ச்சி நிறைந்தவர்களாக, பணிவிடை புரியக்கூடியவர்களாக, தன் மந்தைக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நல்ல ஆயனாக இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதுதான் கிறிஸ்தவ தலைமை பண்பு. அடக்கி ஆளுவதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் பெயரையும் புகழையும் வைத்து கொண்டு தற்பெருமையிலும் இருப்பதற்கு அல்ல, மாறாக தாழ்ச்சியோடு இருந்து சின்னம் சிறியவர்களுக்கும் பணிவிடை புரிய, அதுதான் கிறிஸ்தவ தலைமை பண்பு. இயேசுடைய சீடர்கள் தங்களுக்குள்ளாக யார் பெரியவர் என்று போட்டி போட்டு கொண்டிருந்த பொழுது உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? சாதியின் பெயரிலே, பணத்தின் பெயரிலே, படிப்பு அறிவு என்ற பெயரிலே, பாலினத்தின் பெயரிலே பல நேரங்களில் திருச்சபையின் அதிகாரத்தை நாம் தவறாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு பரிசாய் கொடுத்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை நாம் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மனம் வருந்துவோம். மனம் வருந்தி இனி வரக்கூடிய நாட்களிலே நம் ஆண்டவர் இயேசுவை போல நல்லாயனுக்குரிய பணிவிடை புரியக்கூடிய தலைவர்களாய் இருப்போம். இன்று எத்தனையோ மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள், பசியோடு இருக்கிறார்கள், நோய் இருக்கிறது, மருத்துவ செலவிற்கு பணம் இல்லை, படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது, ஆனால் படிப்பதற்கான அதற்கு செலவு செய்வதற்கான தொகை பணம் இல்லை. இதற்கு மத்தியிலே நாம் எப்படி பணம் சேர்ப்பது என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டாமா? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால், நமக்கென்று ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அதை கொண்டு நன்மை செய்வோம். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனாம் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மேலான அன்பிற்காய், உம்முடைய பரிவிரக்கத்திற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இவர்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் இவர்களுக்கு கைகூடுவதாக. இன்று இருப்பது போல் என்றும் அவர்கள் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும்படியே ஆசீர்வதித்தருளும். இதோ இன்று பேதுருனுடைய அவருக்கு நீர் கொடுத்த அந்த அதிகாரத்தை கொண்டாடக்கூடிய நாளிலே நாங்களும் இயேசு ஆண்டவரே உம்மை போல பணிவிடை புரியக்கூடியவர்களாக, தாழ்ச்சி நிறைந்த தலைவர்களாக உயிரை கொடுக்கும் அளவிற்காய் எங்களிடம் நீர் ஒப்படைத்திருக்கக்கூடிய மந்தைக்காய் நாங்கள் பணிவிடை புரியும்படியாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங்கள் நாட்டு தலைவர்கள், திருச்சபையின் தலைவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு என்னாலும் மக்களுக்கு நற்பணி செய்த நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையை தாரும். இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. இதோ அந்த நாட்களிலே அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகவும் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதித்தருளும். இதோ ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதி ஆண்டவரே. இன்றே உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் எங்களை நீர் வழி நடத்துவீராக. எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி நீரே எங்களுக்கு ஆறுதல் கொடுத்து உம்முடைய அமைதியினால் எங்களை, உம்முடைய மகிழ்ச்சியினால் எங்களை நீர் நிரப்ப வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.